வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முப்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலிலே தேர்தல் தொடர்பான விடயங்கள் இப்பொழுது மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக மக்களினதும் அரசியல்வாதிகளினதும் நாடி துடிப்பை அவதானிப்பது போல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அது சார்ந்து ஒரு அதிர்வலை இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இது ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை அதனை எதிர்த்திருப்பதையும் பார்க்க முடிந்திருக்கிறது. அதே நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கருத்து வெளியிட்டு இரண்டு மணி நேரத்துக்குள்ளே அமெரிக்காவினுடைய தூதுவர் தேர்தல் ஆணையாளரை சந்தித்து ஏதாவது அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறதா இந்த தேர்தலை பிற்போடப்படுவதற்கு என்கின்ற கேள்விகளையும் அவர் கேட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளையும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஒரு புறல் ஒருபுறம் தேர்தல் தொடர்பான விடயங்கள் செயற்படுத்தப்படுவதற்கும் தடுப்பதற்கும் முயற்சிக்கப்பட்டு கொண்டு வரக்கூடிய நிலையிலே இன்னொரு புறம் விடுவிக்கப்படக்கூடிய காணிகள் கன்னிவெடிகள் இருக்கிறது என தெரிவித்து மக்களுடைய நடமாட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல மக்கள் நடமாட்டம் அற்ற பிரதேசங்களிலே பௌத்த ஆலயங்களும் அதே நேரத்திலே சில பெரும்பான்மையின குடியேற்றங்களும் ஏற்படுத்தப்படுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே கடற்படைக்காக காணி சுவீகரிக்கின்ற விடயங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவே அதே இன்றைய உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. அதாவது tamil மக்களின் காணிகளை கடற்படை முகாமுக்காக சுவீகரிக்க கடும் முயற்சி, சுழிபுரத்திலே இன்று எதிர்ப்பு போராட்டம் என உதயன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிட்டிருக்கிறது. சுழிபுரம் கிழக்கு காட்டுப்புலத்தில் உள்ள கடற்படை முகாமுக்காக பொதுமக்களின் காணிகளை கையகப்படுத்துவதற்கான அளவீட்டு நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இந்த நடவடிக்கைகளுக்கு பிரதேச மக்களும் காணி உரிமையாளர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். காணி கையகப்படுத்தும் முயற்சியை தடுப்பதற்கு அனைவரும் இன்று அணி திரள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலகர் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இந்த காட்டுப்புலம் என்கின்ற பகுதி கடற்படை முகாம் அமைந்துள்ள இந்த காணிகளை நிரந்தரமாக கையகப்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த காலங்களிலே இவ்வாறான முயற்சிகள் பொதுமக்களினதும் காணி உரிமையாளர்களினதும் கடும் எதிர்ப்பை அடுத்து தடை போடப்பட்டிருந்தது. இப்போது மீண்டும் அந்த காணிகளை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இன்று காலை ஒன்பது மணிக்கு காணி அளவீட்டு நடவடிக்கைக்காக நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அங்கு வர உள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவல் பிரதேச செயலகரும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறார். காணி கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு எதிராக இன்று காலை பொதுமக்களும் அரசியல் கட்சிகளும் அந்த பகுதியிலே சமூக மட்ட அமைப்புகளும் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே சம்பத் நுவர பாடசாலைக்கு ஒதுக்கிய நிதி திரும்பியது, விளக்கம் கோருகிறார் மாகாண கல்வி பணிப்பாளர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது முல்லைத்தீவு வலய கல்வி அலுவலகத்துக்கு மாகாண கல்வி திணைக்களத்தால் வழங்கப்பட்ட நிதி பயன்படுத்தப்படாமையால் மீள மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அந்த நிதி திரும்பி இருக்கிறது. சம்பத் நுவர பாடசாலையின் உள்ளக வலையமைப்பை உருவாக்க வழங்கப்பட்ட நிதியே மாகாண கல்வி திணைக்களத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மண்ணை காக்க திரளுங்கள், சுழிபுரத்திலே கடற்படை காணி சுவீகரிப்புக்கு எதிராக அளவீட்டு பணிகள் இன்று இடம்பெற இருக்கிறது. இதற்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெற இருக்கிறது. அங்கே அணி திரளுமாறு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணம் குறையும் சாத்தியம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மின்சார கட்டணம் பத்து முதல் இருபது சதவீதத்தால் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று கூறப்படுகிறது. கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பு நடத்திய இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தினுடைய தலைவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இதனிடத்திலே விகாரை அமைப்பதற்கு திலீபன் எம்பி நிதியுதவி வழங்கியிருக்கிறார். அதாவது வவுனியாவின் எல்லை பகுதியில் உருவாக்கப்பட்ட சிங்கள குடியேற்ற கிராமங்களில் ஒன்றான நந்திமித்ரகம என்கின்ற கிராமத்திலே விகாரை அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் நிதி ஒதுக்கியிருக்கிறார். அங்குள்ள விகாரையின் அபிவிருத்தி பணிகளுக்காக பத்து லட்சம் நிதியை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒதுக்கியுள்ளதுடன் அங்கு புதிதாக அமைக்கப்பட உள்ள விகாரைக்கு அடிக்கல் நாட்டியதாகவும் அவர் அங்கே குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. அதேவேளை சிங்கள குடியேற்ற கிராமத்துக்கு பல்வேறு அபிவிருத்தி பணிகளுக்காக பத்தொன்பது லட்சம் ரூபாவை நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் ஒதுக்கியிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே உயர்தர பெறுபேறுகள் நாளை வெளியாகும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நாளை வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதனிடத்திலே அரசியல் பேச தடை என தலைப்பிடப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. யாழ் நூலக எரிப்பு தொடர்பான ஆவணப்பட திரையிடலுக்கு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் நூலக எரிப்பு பற்றிய ஆவண திரையிடலின் போது அங்கு அரசியல் பேச யாழ் மாநகர சபை நிர்வாகத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக tamil சிவில் சமூக அமையத்தின் ஏற்பாட்டிலே யாழ்ப்பாணம் பொது நூலகத்திலே கதை நெறியும் நினைவுகள் எனும் ஆவண திரையிடலுக்கு கலந்து திரையிடலும் அங்கே கலந்துரையாடலும் இடம்பெற இருக்கிறது. அதாவது நேற்று மாலை இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. இதனை குறிப்பிட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது சரியான திட்டமிடலிலே உருவாக்கப்பட்ட நிகழ்வாக பார்க்கப்பட்ட போதிலும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஆவணப்படத்தை யாழ் நூலகத்திலே திரையிட எடுத்த பல முயற்சிகள் கடந்த காலங்களிலே கைகூடாத நிலையிலே சுமார் பதினேழு வருடங்களின் பின்னர் அதனை யாழ் நூலகத்திலே திரையிட அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் குறித்த நிகழ்விலே வரும் அரசியல் பேச மாட்டார்கள் என்பதை நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் எழுத்து வடிவிலே உறுதிப்படுத்த வேண்டும் என கோரப்பட்டது. அதற்கமைய கடிதத்தை நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் வழங்கிய பின்னரே திரையிடலுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் நேற்று ஆவண திரையிடலிலே அரசியல் பேச அனுமதிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு பதாதை வைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. இதே நேரத்திலே மாணவிகளிடம் துர்நடத்தை, ஆசிரியருக்கு பணி பணித்தடை என்கின்ற விடயம் ஏற்கனவே நாங்கள் கடந்த நாட்களிலே பார்த்த செய்தி. குறிப்பாக புலமை பரிசில் பரீட்சை எழுத தயாராகக்கூடிய அல்லது அந்த வகுப்பை ஒட்டியே இருக்கக்கூடிய சிறுமிகளோடு துர்நடத்தையில் ஈடுபட்டார் என்கின்ற முறைப்பாட்டை தொடர்ந்து குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் கடமைக்கு திரும்ப ஆயத்தமான போது அங்கே அவர்களுடைய திணைக்களத்தால் இப்பொழுது, அதாவது கல்வி திணைக்களத்தால் அவருக்கு பணித்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த கடிதம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது வடமராட்சி பருத்தித்துறையிலே குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தும்பளை முத்துமாரியம்மன் கோவிலடியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே தவறான முடிவெடுத்து உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரணிலின் முகவரே சுமந்திரன் எம்பி, கஜேந்திரன் எம்பி கடும் தாக்கு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் tamil தேசியத்தின் தேச விரோதி என குறிப்பிடப்பட்டதாகவும் விடுதலை புலிகளை அடியோடு அழிக்க முயன்ற ரணிலின் முகவர் பொது வேட்பாளர் கருத்து பரிமாற்றம் ஒரு கண்துடைப்பு நாடகம் என்று தெரிவித்திருக்கிறார் tamil தேசிய மக்கள் முன்னணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன். யாழ்ப்பாணத்திலே நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். சுமந்திரன் அரசாங்கத்தை பாதுகாத்து செயல்படுபவர், இந்திய மேற்குலக நாடுகளின் நலன்களின் அடிப்படையிலே அந்த தரப்புகளுக்காக செயல்படும் இலங்கை அரசாங்கத்தின் முகவர் இவர். இப்ப எப்போதும் அவர் அதனையே செய்கிறார். ஓர் அணியில் இருந்து கொண்டு பிரிந்திருப்பதை போன்ற பல்வேறு அணுகுமுறைகளை அவர் கையாள்கிறார். சர்வதேச ரீதியிலே விடுதலை புலிகள் அமைப்பின் செயற்பாடுகளை கைது செய்து குறிப்பாக அதற்கு எதிராக பல நடவடிக்கைகளை முன்னெடுத்தவர் ரணில். இதனாலேயே அந்த நேரத்திலே தேர்தல் புறக்கணிக்க தீர்மானிக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவின் உண்மை முகத்தை மறைக்கவே விடுதலை புலிகள் tamil மக்களை வாக்களிக்காமல் தடுத்தனர் என இதனை தேச விரோதிகளான tamil தேசிய கூட்டமைப்பும் எம் ஏ சுமந்திரனும் பொய் பரப்புரைகளை செய்கிறார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். tamil மக்கள் விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டிருக்காவிட்டால் முள்ளிவாய்க்கால் மண்வரை சென்றிருக்க மாட்டார்கள் எனவும் அவர் மேலும் பதிவு செய்திருக்கிறார். அண்மைய நாட்களிலே விடுதலை புலிகளுடைய கூற்றை கிழக்கு மாகாணம் கேட்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தை திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இவ்வாறு தெரிவிப்பதால் தன்னை விரோதி என தெரிவித்தாலும் தான் அதற்கு அஞ்ச போவதில்லை எனவும் தெரிவித்திருந்தார். அது சார்ந்த செய்திகளை நாங்கள் கடந்த நாட்களிலே பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அது சார்ந்த செய்திக்கு கஜேந்திர எம்பி எம்பி தன்னுடைய பதிலை வழங்கியிருக்கிறார். இன்றும் நாளையும் கல்வி செயற்பாடுகள் வழமை போல நடைபெறும் என்கின்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது இன்றும் நாளையும் நாடளாவிய ரீதியிலே அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி செயற்பாடுகள் வழமை போன்று முன்னெடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அரசு நிறுவனங்களுக்குள் அத்துமீறினால் தண்டனை, வடக்கு ஆளுநர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அரசு நிறுவனங்களுக்குள் அத்துமீறி நுழைவது தண்டனைக்குரிய குற்றமாகும். கடந்த திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே நடைபெற்ற சம்பவம் தொடர்பிலே உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த செய்தியும் நாங்கள் கடந்த நாட்களிலே விரிவாக பார்த்திருந்தோம். வைத்தியசாலைக்குள்ளே உள்நுழைந்த இருவர் அங்கே பணியில் ஈடுபட்டிருந்தவரை தாக்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இவ்வாறான எதிர்ப்பலைகள் இப்பொழுது கிளம்புகிறது. அது தொடர்பான விடயங்களை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேர்தலை நடாத்துவதற்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதா, தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவரிடம் கேட்டறிந்தார் அமெரிக்க தூதுவர் என்கின்ற செய்தி தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தேர்தலை நடத்துவது தொடர்பிலே ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைகள் என்ன என்பது தொடர்பிலே தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரிடம் அமெரிக்க தூதுவர் நேரில் கேட்டறிந்திருக்கிறார். இது தலைப்பு செய்தி. முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ரணில் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் திட்டம் எதுவும் இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பலித ரங்கே பண்டார ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் பிற்போடுவதற்கான யோசனையை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிப்பது குறித்து கருத்து தெரிவித்ததை தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களிலே பெரும் குழப்ப நிலைமை ஏற்பட்டது. இது ஜனாதிபதியினுடைய ஒரு மறைமுகமான முயற்சி என விமர்சிக்கப்பட்டிருந்தது. தோல்வியை அறிந்ததன் காரணமாகவே இவ்வாறு செயல்பட அவர்கள் முனைகிறார்கள் என்று ஒரு தரப்பினரும், ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த ஜனாதிபதி இப்பொழுது ஆட்சியில் இருப்பதால் ஐக்கிய தேசிய கட்சியினர் சொகுசான வாழ்க்கை வாழ்கிறார்கள், அவர்கள் அந்த வாழ்க்கையிலிருந்து விலக விரும்பவில்லை, இதனால் அவர்கள் தேர்தல் நடத்த விரும்பவில்லை என்கின்ற கருத்துக்களை வேறு சிலரும் அங்கே பதிவு செய்திருந்ததை செய்திகள் மூலமாக பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே ஐஎஸ்ஐஎஸ் சந்தேக நபர்கள் தொடர்பிலே ஊடகத்திலே கருத்து விரிவுரையாளர் கைது விடுத கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இந்தியாவிலே கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் தொடர்பிலே போலியான தகவல்களை ஊடகத்திலே வெளியிட்டதாக கூறி கொல்கத்தாவில பல்கலைக்கழக விரிவுரையாளர் கைது செய்யப்பட்டு, அதாவது கலாநிதி புன்சர அமரசிங் என்று சொல்லப்படக்கூடியவர் பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினரால் விசாரணை செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மின் கட்டணத்தை இருபது சதவீதமாக குறைக்கலாம், இருபது சதவீதம் மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்திருந்தோம். தும்பளையிலே குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. நச்சுத்தன்மை மிக்க போதை பன்னிரண்டு பெண்கள் உட்பட அறுநூற்று எண்பத்தி நான்கு பேர் கைதாகியிருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களுடன் பன்னிரண்டு பெண்கள் உட்பட அறுநூற்று எண்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தினால் அதற்கான அந்நிய செலாவணியை எங்களால் நிர்வகிக்க முடியும், மத்திய வங்கியினுடைய ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த அரசாங்கம் தீர்மானிக்கிறது என்றால் அதற்கான வெளிநாட்டு கையிருப்பை நிர்வகிக்கும் திறன் மத்திய வங்கிக்கு உண்டென அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம், ஜனநாயகத்தை காப்பதிலே ரணில் கவனம் செலுத்துகிறார், ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. தம்புள்ளையிலே கசிப்பு அருந்திய நால்வர் மரணம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தம்புள்ளையிலே கசிப்பு அருந்திய நால்வர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தம்புள்ளை விகாரை சந்தை பகுதியிலே பதிவாகி இருக்கிறது. கசிப்பு உற்பத்தி நிலையம் அச்சுவேலியிலே முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. பதினைந்து லிட்டர் கசிப்பு, இருநூற்று ஐம்பது லிட்டர் கோடா மீட்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தல்களும் அடுத்தடுத்து நடக்கும். மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களை ஒரே நேரத்திலே நடத்துவது குறித்து கவனம், பிரதமர் தினேஷ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல், அதன் பின்னர் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை ஒரே நேரத்திலே நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்திருக்கிறார். தேசிய நூலக ஆவண தொடர்பான சேவைகள் மாநாட்டிலே பேசும்போது அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே கைதான அருட் சகோதரி பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையிலே மாணவிகளை அடித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்ட விடுதியின் பொறுப்பதிகாரியான அருட் சகோதரி பிணையில் விடுவிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மாணவி கற்பம், கடைக்காரர் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கற்பம் தரித்த சந்தேகத்திலே கடை உரிமையாளர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை முள்ளியவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உக்ரைனுக்கு இலங்கை ஆயுதம் வழங்குகிறதா ரஷ்யா கடும் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவதிலே இலங்கை நிறுவனம் ஒன்று ஈடுபட்டுள்ளதாக ரஷ்ய அரச செய்தி நிறுவனம் குற்றம் சுமத்தி இருப்பதாக அந்த செய்தியில் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரணிலோ ரங்கேயோ அரசியல் அமைப்பல்ல அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற முடியாதவர்கள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போவார்கள் என்று நம்ப முடியாது.
இதனை ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு இலங்கையை அனுமதித்தால் ரஷ்யா செல்வதற்கு விசா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் இனிவரும் காலங்களிலே ரஷ்யாவுக்கு செல்வதாயின் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே மஹிந்த யுத்தத்தில் வெற்றியடைய நிறைவேற்ற அதிகாரமே காரணம், அது அவசியம் என்கிறார் ஜனாதிபதி ரணில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை இல்லாவிட்டால் இலங்கை யுத்தத்திலே வெற்றி கிடைத்திருக்காது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்த அதிகாரம் இருந்ததனாலேயே அவரால் இராணுவத்தை நிலைநிறுத்தி யுத்தத்தை வெற்றி பெற வைக்க முடிந்ததென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. ரணிலுக்கு தெரிந்தே சூழ்ச்சியா என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய தலைப்பாக இருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே இரண்டு வெவ்வேறுபட்ட நிலைப்பாட்டை கொண்டுள்ள அரசாங்கத்தின் கருத்துக்களால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமல்லாது மக்கள் மத்தியிலும் முரண்பாடான சூழல் உருவாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தனவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பலித ரங்கே பண்டாராவும் இந்த விடயத்திலே ரணிலுக்கு தெரிந்தே இந்த விடயங்களை பேசியிருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. வீட்டு அறைக்குள்ளே கசிப்பு காய்ச்சிய இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு தேவையான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க தயார் இலங்கைக்கான கனடிய உயர் ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சஜித் அனுர விவாதம் நடக்குமா என்கின்ற கேள்விக்குறியோடு கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. வங்கிக்குள்ளே மூன்று நாட்கள் பதுங்கியிருந்து நான்கு கோடி ரூபாய் பெறுமதியிலான ஐநூறு நகைகள் கொள்ளையிடப்பட்டிருக்கிறது. வெசாக் விடுமுறை நாளை பயன்படுத்தி துணிகரம் என்கின்ற செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. யாயில பகுதியில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கிக்குள்ளே புகுந்து மூன்று நாட்கள் தங்கியிருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியிலான தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. பாடசாலை அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்ட நிதி கிடப்பில் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விளக்கம் கோரி மாகாண கல்வி பணிப்பாளர் கடிதம் வரைந்திருக்கிறார். முல்லைத்தீவு கல்வி நிலையத்துக்குட்பட்ட சம்மந்நுவர பாடசாலையின் அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவிக்காமல் இந்த விடுவிக்காமை தொடர்பிலே முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளரிடம் விளக்கம் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பசுமை ஐதரசன் விநியோக மத்தியஸ்தானமாக இலங்கை சிங்கப்பூர் இந்தியா இலங்கை கேபிள் மூலம் இணைப்பதற்கு திட்டம் என்கிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்தி. அதாவது பசுமை ஐதரசன் வளங்கள் எமது நாட்டிலே நிறைந்துள்ளன. கடலுக்கு அடியிலே உள்ள இந்தியா சிங்கப்பூர் கேபிளை இலங்கையுடன் இணைக்க வாய்ப்புள்ளது. இதனால் பசுமை ஐதரசனை பயன்படுத்தும் பட்சத்திலே வலயத்திலே நீண்டகால விநியோகம் மத்தியஸ்தானமாக இலங்கை மாறுவதற்கான சாத்தியம் உள்ளன என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக இன்றைய ஈழநாடு பத்திரிகை தந்திருக்கிறது.
இந்திய பயங்கரவாத தடுப்பு போலீசார் இலங்கை வருவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. I S அமைப்பினர் என்ற குற்றச்சாட்டிலே இந்தியாவிலே கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் தொடர்பிலே விசாரணை நடத்துவதற்காக இந்திய பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இலங்கை வர உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்படையினருக்கு காணி சுழிபுரத்திலே போராட்டம், இன்றைய தினம் போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். இன்று காலை ஒன்பது மணிக்கு இந்த போராட்டம் நடைபெற உள்ளது. நாளை வெளியாகிறது ஏஎல் பரீட்சை பெறுவர் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. மாணவர்களை நிர்பந்தித்து ஒரே நாளிலே இரண்டு பரீட்சைகள் இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம் வெளியிட்டிருக்கிறது. வடக்கிலே சில பாடசாலைகளிலே ஒரே நாளிலே வெவ்வேறு பாடங்களுக்கான பரீட்சைகள் எழுதுவதற்கு உயர்தர மாணவர்கள் நிர்பந்திக்கப்படுகின்றனர். இந்த செயல்பாடு தொடர்பிலே மாகாண கல்வி திணைக்களத்துக்கு முறையிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நிறைவேற்று அதிகார முறைமையை ஒழிப்பதாக வரும் கூறவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. மயிலந்தமடுவிலே கால்நடைகள் கொடூரமாக கொல்லப்படுகின்றன. நானூறு மாடுகள் வெட்டி கொல்லப்பட்டன. ஆயிரத்து நானூறு மாடுகள் உணவின்றி சாவடைந்திருக்கிறது. மயிலந்தமடு மாதவனி மேய்ச்சல் தரையிலே கால்நடைகள் துப்பாக்கியால் சுடப்பட்டும் உணவில் வெடிபொருள் வைத்தும் வெட்டியும் கொல்லப்படுகின்றன. இராணுவம் போலீசாரின் துணையுடனேயே இந்த அநீதி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது என்று மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒன்றியம் தெரிவித்திருக்கிறது. கசிப்பு அருந்திய நால்வர் மரணம், தம்புள்ளையிலே சோகம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வடக்கு அபிவிருத்திக்கு கனடா ஒத்துழைக்கும் என்கின்ற கனடா தூதுவருடைய உறுதிமொழியும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.